வட தமிழகத்திலே தலித் சமூகம் மற்றும் உழைக்கும் வன்னியர் சமூகத்திற்கிடையிலே பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலம் மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அரசியல் லாபத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உண்மைக்கு முற்றிலும் புறம்பான ஒரு தகவலை வெளியிட்டு தற்போது சமூகத்திலே பதற்றத்தை உருவாக்க முனைப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய நெல்வாய் கிராமத்திலே கடந்த பதினாறாம் தேதி நடந்த சம்பவம் குறித்து பலரும் சமூக வலைதளங்களில் படித்திருப்பீங்க. மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்களும் இது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தமிழகத்தினுடைய டிஜிபி அவர்களுக்கு இது குறித்து ஒரு விரிவான இமெயில் அனுப்பியிருக்காரு. அந்த இமெயில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் சாதிய வேற்றுமைகளை கூர்மைப்படுத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடும் நடவடிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து ஈடுபடுகின்றனர். அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை பெரும்பான்மையாக கொண்டுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது காழ்ப்புடன் பொய்யான அவதூறுகளை பேசுவதும் எழுதுவதும் தாக்குதல்களை நடத்துவதும் நடத்துவதுமான செயல் திட்ட செயல் திட்டத்தோடு செயல்படுகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் நெல்வாய் கிராமத்தில் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற சம்பவத்திற்கு எவ்வித முகாந்திரமும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது அவதூறை மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அறிக்கை மற்றும் சமூக ஊடக பதிவுகள் மூலமாக பரப்பிவிடுகிறார்கள். தொடர்ந்து திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் அந்த பகுதியில் அந்த கட அந்த பதினாறாம் தேதி அந்த பகுதியில் நடந்த சம்பவம் குறித்து விரிவாக எழுதுகிறார். அதாவது திரு தமிழரசன், சங்கர், விஜய கணபதி உள்ளிட்ட மூன்று நபர்கள் சாலையோரத்தில் நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த மூன்று நபர்களில் ஒருவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர்கள், மற்ற இரண்டு நபர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்போது அந்த பகுதி வழியாக பிரேம் மணிகண்டன் என்கின்ற இரண்டு தலித் சமூகத்தை சார்ந்த நபர்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த இரண்டு நபர்களும் எந்த கட்சியை சாராதவர்கள். இந்த இரண்டு நபர்களும் பிரேம் மணிகண்டன் உள்ளிட்ட இரண்டு நபர்களும் அந்த பகுதியை ச கடந்து போகிறப்ப ஏற்கனவே அந்த பகுதியில் நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த மூணு நபர்களும் அதட்டி குரல் கொடுக்குறாங்க. உடனே வாகனத்தை நிறுத்திவிட்டு வந்த பிரேம் மற்றும் மணிகண்டன், நேற்றைக்கு நாங்கள் இந்த பகுதியை கடந்து போகிறப்போ இதே போல தான் குரல் கொடுக்குறீங்க, இன்றைக்கும் குரல் கொடுக்குறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ட்டு பேசுகிறப்ப இரு இரு இரண்டு தரப்புக்கும் இடையில வாக்குவாதம் முற்றுகிறது. அது ஒரு வாய் தகராறாகவும் மாறுகிறது. அப்போது அந்த பகுதியில் வந்த வேறொரு நபர் அவர் கையில் பெட்ரோல் வாங்கிட்டு வந்திருக்காரு.
அந்த நபர் வந்து அவர்கள் இடையில பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபடுறாரு. அப்போதும் அவர்களுடைய அவர்களுக்கிடையே இருந்த அந்த வாய்ச்சண்டையானது பெரிய அளவில் மாறி சமாதானம் செய்ய வந்த நபரினுடைய கையில் இருந்த பெட்ரோலை பிடுங்கி வம்புத்தவர்கள் மீது எதிர்த்தரப்பினர் அந்த பெட்ரோலை ஊத்துறாங்க. இதுதான் அந்த பகுதியில் நடந்த உண்மை. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே இந்த உண்மைக்கு முற்றிலும் புறம்பான ஒரு தகவலை தெரிவிக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பெட்ரோல் ஊற்றி எரி எரித்து கொள்ள முயற்சி செய்தார்கள் அப்படின்ற ஒரு உண்மைக்கு முற்றிலும் தகமான த தவறான தகவலை செய்தியாளர் சந்திப்பில் சொன்னதோடு மட்டுமல்லாமல் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதை ஒரு அறிக்கையாகவும் வெளியிட்டிருந்தார். இந்த தகவல்கள் சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் பரவிட்டு வர்றதுனால, வேகமாக பரவிட்டு வர்றதுனால இது ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்குகின்றது. எனவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக காவல்துறை ஒரு விரிவான அறிக்கையினை வெளியிட வேண்டும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கடிதத்தினை திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தற்போது தமிழக காவல்துறைக்கு எழுதியிருக்கிறார். நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன்.